ஹாய், அனைவருக்கும் ஸ்வீட் வணக்கம். சமீப காலங்களாக இந்த திரைப்படங்கள்ல வர்றது எல்லாமே நிஜ லைஃப்ல அப்படியே நடந்துகிட்டு இருக்கு இல்லைங்களா? நிறைய எக்ஸாம்பிள்லாம் சொல்லலாம். இந்த ஏலியனுக்கு நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறேன், எப்போ இந்த ஏலியன் வந்து காட்சி கொடுப்பாங்கன்னு தெரியல. சரி, ஓகே, அது அப்பார்ட்டு கமிங் டு the point என்னன்னு பாத்தீங்கன்னா, நம்ம இந்த ஸ்பைடர்மேன் படங்கள், இந்த ஆஸ்கார்ப்ல எல்லாம் வந்து அந்த லிசார்ட்லாம் பண்ணுவார்ல, அந்த ப்ரொஃபஸர்லாம் தன்னோட கை வளர்றதுக்காக இந்த லிசார்டோட என்னமோ டிஎன்லாம் எடுத்து மேட்ச் பண்ணி மேனிபுலேட் பண்ணி பண்ணுவார்ல, நம்ம கிறிஷ் படத்துல கூட பார்த்துருப்போம் இந்தியன் சினிமால கேட்டோம் அப்படின்னா. அது மாதிரி ரியல் லைஃப்ல ஒரு சம்பவம் நடந்திருக்கு. ஓகே ஓகே சூப்பர் வில்லன் அவங்கெல்லாம் வரப்போறது கிடையாது. ஆனால் ஒரு மிகப்பெரிய ஒரு பிரச்சனைக்கு, மிகப்பெரிய ஒரு விஷயத்துக்கு, ஒரு இவ்வளவு காலமாக ஃபேஸ் பண்ண ஒரு ப்ராப்ளம்க்கு ஒரு பயங்கரமான ஒரு சொல்யூஷன் என்னடா அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு குழந்தைக்கு ஒரு டிசீஸ் இருந்திருக்கு ஒரு ஜீன் மூலமாக. அந்த ஜீனை ரீரைட் பண்ணி அந்த டிசீஸ் அந்த குழந்தைக்கு இல்லாம பண்ணிட்டாங்க. எது யூஸ்வலா நம்ம வந்து டிசீஸ் தான் என்ன பண்ணுவோம், மாத்திரை போடுவோம், காலங்காலமா இருக்கும், அதுக்கப்புறம் ஏதோ காலப்போக்கில் சரியாகும், இல்லை இல்லாமையும் போயிடும் இல்லையா? ஆனா இது மூலமாக, இந்த ஜீன் ரீரைட்டிங் மூலமாக என்ன ஆயிருக்குன்னு பாத்தீங்கன்னா, அந்த குழந்தைக்கு இருந்த டிசீஸ் வந்துட்டு முற்றிலும் கான். இது வந்து நிஜமாவே பயங்கரமான ஒரு பிரேக்கிங்கான நியூஸ். ஃபியூச்சர்ல யோசிச்சு பாருங்க, கேன்சரோ அது அப்படி வராது, பட் வேற ஏதாவது ஜீன்ல இருந்து வரக்கூடிய நோய்கள் ஏதாவது சுகர் அந்த மாதிரிலாம் இருக்கும் இல்லைங்களா? ஸோ அதெல்லாமே ரொம்ப கஷ்டப்படாம அப்படியே, நான் அது ரொம்ப கஷ்டமா இப்போதைக்கு, பட் ஃபியூச்சர்ல நான் சொல்றேன், அதை அப்படியே தூக்கிட்டு அதை ரீரைட் பண்ணிட்டோம் அப்படின்னா அந்த டிசீஸ் உங்கள்ட்ட போயிடும். நல்லா இருக்கேப்பா, ரொம்ப ஏதோ அந்த டபுள் டபிள்யூ பிளேயர் எடிட் பண்ற மாதிரி இருக்குன்னு கேட்டீங்கன்னா, அதுதான் இப்போ நடந்திருக்கு பிலடெல்பியா அமெரிக்கால. ஸோ என்ன சம்பவம், யாருக்கு இதை பண்ணாங்கன்றதை பார்க்க போறோம். பார்க்க ஆரம்பிச்சலாமா? அமெரிக்கா பிலடெல்பியால போன வருஷம் சம்மர், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சம்மர்ல ஒரு குழந்தை ஒருத்தங்க பிறக்குறாங்க. அவங்க பேர் வந்து கேஜே மோல்டன் அப்படின்னு சொல்லிட்டு, ரொம்ப அழகா இருப்பாரு. போட்டோலாம் பார்த்தா நான் வேணா சைட்ல நான் போடுறேன். ஓகே, அந்த குழந்தை பிறந்த கொஞ்ச நாள் சூப்பரா தான் மற்ற குழந்தைங்க மாதிரி இருந்திருக்கு அப்படி. ஆனா போக போக தான் வந்து அந்த குழந்தைக்கு ஒரு பிரச்சனை இருக்கிறத வந்து கண்டுபிடிக்கிறாங்க. என்னடா குழந்தைக்கு பிரச்சனை அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த உடம்புல வந்து அமோனியா அப்படின்ற ஒன்று இருக்கும் பாத்தீங்களா, அது ரொம்ப ஒரு டாக்ஸிக்கான சப்ஸ்டன்ஸ் தான். பட் ஆனா அதுவும் நம்ம உடம்புல வந்து ஒரு குறிப்பிட்ட அளவுல இருக்கும். அந்த அமோனியாவை நியூட்ரல் பண்றதுக்கும் ரிஜெக்ட் பண்றதுக்கும் லிவர்ல இருந்து, ஹியூமன் லிவர்ல இருந்து ஒரு என்சைம் ஒன்று செக்ரீட் ஆகும். இப்போ இந்த குழந்தைக்கு என்ன பிரச்சனைன்னு பாத்தீங்கன்னா, இப்போ அந்த லிவர்ல இருந்து ஒரு என்சைம் செக்ரீட் ஆகும்னு சொன்னேன் இல்லைங்களா, ஸோ அந்த செக்ரீஷன் இந்த குழந்தைக்கு கிடையாது. அதனால என்ன ஆகும், உடம்புல இருக்கிற அமோனியா அதிகமாகும். அதிகமானால் லிவர்ல இருந்து மற்ற பாடி ஆர்கன்ஸ்ல இருந்து ஃபைனலா பிரெயின் வரைக்கும் அஃபெக்ட் ஆகிறதுக்கான வாய் வாய்ப்பெல்லாம் இல்லை, அஃபெக்ட் ஆகும் அமோனியா அதிகமாச்சு அப்படின்னா. ஸோ டெம்பரவரியா அமோனியா சப்ரசன்ஸை வந்துட்டு பில்ஸாகவும் ஊசியாகவும் போட்டு எடுத்துக்கலாம். ஆனால் லாங் லாஸ்டிங்க்கு இது வந்துட்டு கட்டுப்படி ஆகாது. இது கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஒன் பாயிண்ட் த்ரீ மில்லியன் பேர்ல ஒருத்தருக்கு தான் இந்த மாதிரி பிரச்சனை வருமா. பாவம் அந்த குழந்தைக்கு வந்து இந்த பிரச்சனை வந்திருக்கு. குறிப்பாக சரி, இது என்ன சொல்யூஷன், மாத்திரை மருந்து போட்டாலும் வந்துட்டு டெம்பரரின்னு சொல்லிட்டேன். ஸோ இப்போ இது என்னடா பண்ண முடியும்னு கேட்டீங்கன்னா, ஒன்லி வே இதுக்கு முன்னாடி வரைக்கும் இருந்தது வந்து என்னன்னா ஆர்கன் டிரான்ஸ்பிளான்ட். சரி, ஓகே, இதுலயுமே ஒரு சிக்கல் இருக்கு. ஒருவேளை இந்த பிரச்சனை ஒரு வளர்ந்த ஒரு அடல்ட்டுக்கு வந்துருந்துச்சு அப்படின்னா நம்ம ஆர்கன் டிரான்ஸ்பிளான்ட் பத்தி பேசலாம். ஆனா இது வந்து கிட்டத்தட்ட ஒரு வருஷம் கூட ஆகாத ஒரு குழந்தை. இந்த குழந்தைங்கெல்லாம் வந்துட்டு ஆர்கன் டிரான்ஸ்பிளான்ட்லாம் வந்துட்டு ஆர்கனிக்கா கிடைக்கும் முதல்ல. ஸோ கடைசி தான் டிரான்ஸ்பிளான்ட் பண்றதுக்கு. ஸோ அப்படி இருக்கும்போது ரொம்பவே சீரியஸான ஒரு கேஸ். இதுக்கு வந்துட்டு ரொம்ப நாள் மருந்தும் எடுக்க முடியாது. நிறைய குழந்தைகள் இதனால இந்த ஒன் பாயிண்ட் த்ரீ மில்லியன்ல ஒருத்தர்னாலும் வந்துட்டு நிறைய அங்கங்க இருப்பாங்க பாத்தீங்களா. ஸோ அவங்க எல்லாருமே பாதிக்கப்பட்டு நிறைய கேசஸ்ல குழந்தைங்க இறந்தும் போயிருக்கிறாங்க. ஸோ இதுதான் வந்து பாஸ்ட் ரெக்கார்ட்ஸ். ஸோ இப்போ பிலடெல்பியால இருக்கிற அங்க இருக்கிற அந்த ஆராய்ச்சியாளர்களும் டாக்டர்ஸும் சயின்டிஸ்டும் வந்து சரி ஓகே நம்ம ஒன்று ட்ரை பண்ணலாம், நம்ம ஏன் வந்து இந்த ஜீன் எடிட்டிங் அப்படின்றத வந்து ட்ரை பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு பேசுறாங்க. சரி ஓகே, இந்த ஜீன் எடிட்டிங் அப்படின்னா என்னப்பா அப்படின்றத வந்து பார்க்கலாம். பட் அதுக்கு முன்னாடி இந்த நோய் நான் சொன்ன பாத்தீங்களா, இது என்ன ஒரு டிசீஸ்ன்னு பாத்தீங்கன்னா சிபிஎஸ் ஒன் டெஃபிஷியன்சி அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. என்னன்னா அந்த குழந்தைக்கு இருக்கிற ஜீன்ல ஒரு ஜீன்ல அந்த அந்த ஜீன்ல தான் வந்து அந்த டிசீஸ்க்கான அந்த விஷயங்கள் எல்லாமே இருக்குது. சரி ஓகே, இப்போ என்ன பண்ணலாம், ஜெனடிக் டிசார்டர் வந்துருச்சு, எப்படி சரி பண்ணலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நான் அந்த ஜீன் எடிட்டிங் சொன்னேன் இல்லைங்களா, இது என்ன பண்ணும் அப்படின்னா அந்த ஒரு ஜீன், எந்த ஒரு ஜீன்ல இந்த சிபிஎஸ் ஒன்கான கரெக்ட் தானே, ஆமா சிபிஎஸ் ஒன்கான டெஃபிஷியன்சி கொண்ட அந்த விஷயங்கள் இருக்கோ அதை வந்துட்டு ரீரைட் பண்ணி அதை வந்துட்டு நார்மலைஸ் பண்றது. இதுதான் வந்து ப்ராசஸ். சொல்றதுக்கு ரொம்ப ஈஸியா இருக்கலாம், ஆனா நிஜமா ரொம்ப ரொம்ப கஷ்டம். இதுக்கு முன்னாடி இதை வந்துட்டு பண்ணதும் கிடையாது. ஸோ இதை நோக்கி வந்து டிராவல் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பண்றாங்க. இதுக்கு முன்னோடி ரெஃபரன்ஸ் ஒன்று வேணும் இல்லைங்களா, இது எப்படி நான் பண்றதுன்னு நம்ம கேள்விகள்லாம் வரும்ல. அதுக்கு ஆல்ரெடி ஒரு ஃபைவ் இயர்ஸ் பேக்கு ஒருத்தங்க வந்துட்டு கிறிஸ்பர் அப்படின்னு சொல்லப்படுற ஒரு ஜீன் எடிட்டிங் டூலே வந்துட்டு கண்டுபிடிச்சிருக்காங்க. பட் அது வந்துட்டு அப்போ பயங்கரமா பேசப்பட்டுச்சு, நோபல் பிரைஸ்லாம் வந்துட்டு வாங்கிட்டு இருந்தாங்க. ஸோ அதை நம்ம வந்துட்டு வச்சு ட்ரை பண்ணி நம்ம வந்துட்டு பண்ணலாம், இதுல வந்து ஒரு பாசிபிலிட்டி இருக்குன்னு சொல்லிட்டு அவங்களாம் நம்பி இந்த விஷயத்துல வந்து இறங்குனாங்க. ஸோ இறங்குற மாதிரியே வந்துட்டு கேஜே மோல்டன் அவர்களுக்கு அவங்களுடைய ஜீனை வந்துட்டு ப்ராப்பரா எடுத்து அதை அந்த கிறிஸ்பர் மூலமாக வந்துட்டு எடிட்டிங் பண்ணி ஃபைனலா எந்த ஒரு ஜீன் இந்த சிபிஎஸ் ஒனுக்கு வந்துட்டு காரணமாக இருந்துச்சோ அதை ரீரைட் பண்ணி கிட்டத்தட்ட அந்த குழந்தைக்கு அந்த டிசீஸை வந்துட்டு போ டிசீஸ் ஃப்ரீ அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரீ பண்ணி விட்டுட்டாங்க. ஸோ ஸோ இது வந்து நிஜமாவே சொல்றதுக்கு நான் ஈஸியாக சொல்லியிருக்கலாம், ஆனால் நிஜமா ரொம்ப பெரிய விஷயம். யோசிச்சு பாருங்க, நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி ஜீன் மூலமாக ஜெனட்டிக்கலாக வரக்கூடிய நிறையா விஷயங்கள், நிறையா டிசீஸ் எல்லாம் வந்துட்டு இதன் மூலமாக நம்ம வந்து சரி பண்ணலாம். இது ரொம்ப வந்து பெரிய ப்ராசஸ். ஒருத்தருக்கு பண்ணிடலாம், ஒவ்வொருத்தருக்கும் பண்ணணும் அப்படின்னா இன்னும் நிறையா ரிசர்ச்சஸும் இன்னும் நிறையா வந்து டெக்னாலஜி இம்ப்ரூவ்மெண்ட்ஸும் இன்னும் நிறையா டைமும் ஆகும். இருந்தாலும் விதைன்றது வந்து போடப்பட்டிருக்குது. நாளை பின்ன மேபி நம்மளுடைய பேரம்பேத்தி காலத்திலேயோ இல்லை அதுக்கப்புறம் காலத்திலேயோ வந்துட்டு, அதாவது இதெல்லாம் ஒரு கில்ட்டு தான் இல்லைங்களா? யோசிச்சு பாருங்க. இப்போ எனக்கு ஏதாவது ஒரு டிசீஸ் இருக்குன்னா என் மூலமாக என் பையனுக்கோ இல்லை உங்க மூலமாக உங்க பையனுக்கோ இல்லை அடுத்த ஜென்ரேஷனுக்கு போனா வந்துட்டு ச்சே நம்மளால நம்ம சன்னதியை கஷ்டப்படுதேப்பா அப்படிங்கிற மாதிரி எல்லாம் ஒரு கில்ட்டெல்லாம் இருக்கும்ல. ஸோ அதெல்லாம் வந்துட்டு இனிமேல் தேவையில்லை. ஸோ இனிமேல் ஜெனட்டிக்கே வந்து மாத்தலாம். ஸோ இதை வந்துட்டு நல்ல விதமா நான் சொல்றேன், கெட்ட கெட்டதுன்னு சொல்ல முடியாது. Maybe super powers, super heroes அதெல்லாம் வந்துட்டு இது மூலமாக மாடிஃபை பண்ணி கொண்டு வரதுக்கான வாய்ப்புகளும் இருக்குமோ, ஹூ நோஸ். பரவாயில்ல, வந்தால் நல்லா தான் இருக்கும். சரி, ஓகே, இதுதான் கேஜே மோல்டனுடைய இந்த ஒரு ஜெனட்டிக் என்ன சொல்றது, ஒரு ஜீன் எடிட்டிங்கான ஒரு அந்த நியூஸ். ஸோ பார்த்தோன்னே பயங்கரமா இருந்தது. ஆடாடே சொல்ல சரி உங்களுக்கு சொல்லலாம் தான் அந்த matter. Okay, that's it for today. மீண்டும் உங்களை நாளை மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். Until then, thank you, bye.